நடிகர் சிம்புவோட நாற்பத்தி எட்டாவது திரைப்படத்தை ராஜ்கமல் ஃபிலிம்ஸ், அதாவது நம்ம கமல்ஹாசன் அவர்களோட தயாரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா சிம்புவோட நாற்பத்தி எட்டாவது படத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜ்லேயே அனௌன்ஸ் பண்ணியிருந்தார் நம்ம கமல் சாரு. ஆனால் சொல்லி பல நாட்கள் ஆகியும் இன்னும் அதுக்கான எந்த விதமான ஆரம்பமுமே ஆகலை. அதாவது ஷூட்டிங் எடுக்கலாம் அப்படின்னு எந்த அறிவிப்புமே வரவே இல்லை. ஸோ நம்ம சிம்புவும் ரொம்ப நாளாகவே காத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ ஆனால் நம்ம கமல்ஹாசன் சைட்லேருந்து எந்த விதமான பதிலும் வரவே இல்லை. இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா தேசிங்கு பெரியசாமி அவரு தான் வந்து இயக்க போகிறதா இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தோட பட்ஜெட் இரநூத்தி ஐம்பது கோடியை தாண்டும் அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்தே அப்படியே நம்ம கமல் சார் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துலேருந்து நழுவிட்டார். இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நம்ம சிம்பு முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப தன்னோட பையனுக்கு நம்ம தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஆரும் அவங்க மனைவியும் தன்னோட சொந்த தயாரிப்புலேயே இந்த படத்தை எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதுக்காக இப்போ ஆரம்பத்தில் இரநூறு கோடி வந்து இந்த படத்துக்காக ஒதுக்கி இருக்காங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு இந்த வருடம் இறுதியில், அப்படி இல்லைன்னா அடுத்த வருடம் ஆரம்பத்தில் ஆரம்பிக்க போகிறாங்களாம். ஸோ நம்ம சிம்புவுக்கு நம்ம கமல் சார் பெருசாக ஒரு நாமத்தை போட்டுட்டாரு. இருந்தாலும் சிம்புவை பகச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம கமல் சார் வந்து அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கிற தக் லைஃப் அப்படிங்கிற படம் இருக்கு இல்லைங்களா, ஸோ நம்ம மணிரத்னம் படத்தில், ஸோ அதில் சிம்புவுக்கும் ஒரு கேரக்டர் கொடுத்துருக்குறாங்க சமாதானப்படுத்துறதுக்காக. ஆக மொத்தத்தில் சிம்புவோட படம் எப்போ அடுத்ததாக வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.